வணக்கம். இயல் மூன்றில் வாடிவாசல் பகுதி இரண்டு நம்ம பார்க்குறோம். இப்போ என்னாச்சு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, பிச்சி வந்து லங்கோட்டை சரி பண்ணிக்கிட்டு என்ன செய்கிறாராம், அப்படியே மூச்சை இழுத்து விட்டு கையை சுரசுரப்பாக்கிக்கிற ரெடி பண்ணுறாரு. அந்த காலை பிடிப்பதற்காக சரி பண்ணுறாரு. இன்னைக்கு கிழக்கத்தியன் இந்த காரிக்கொம்பனை பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் அங்கேருந்து வருது, அந்த கூட்டத்துக்கு மத்தியிலேருந்து வருது. அதுக்கப்புறம் பையன் செத்தாண்டா அப்படின்னு ஒரு கூட்டம் வருது. இப்படி பலதரப்பட்ட குரல்கள் அங்கே வந்துட்டுருக்கு. இந்த இடையில இந்த காரிக்கொம்பனை பிடிப்பதற்காக பிச்சி தயாராகிறார். அதை வந்து யார், மருதன் அப்படிங்கிறவர் உஷார்படுத்துறாரு. என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் சொல்கிறாரு, செல்லாயி வாடியிலே அவனுக்கு முடிவு போட்டிருக்கு, செல்லாயி வாடியிலே அவனுக்கு முடிவு போட்டிருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். செல்லாயி அப்படிங்கிறது செல்லாயி அம்மன் கோயில். அந்த கோயிலில் நடக்கக்கூடிய ஒரு வாடி, அந்த திருவிழா, அந்த மஞ்சுவிரட்டு திருவிழா. அந்த திருவிழாவில் இவனுக்கு ஒரு முடிவு போட்டிருக்க முடியும். ஏன் இந்த மாடு குத்தி கொல்ல போகிறா அப்படிங்கிற ஒரு துணியில் அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் குருத்து பையன் அநியாயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இழுக்கிறார், தொடர்கிறார். குருத்து பையன் அப்படின்னா ஒரு வாலிப பையன், இப்போ தான் முறுக்கு ஏறி இருக்கு அவனுக்கு இல்லையா, மீசை அரும்பு மீசையெல்லாம் இப்போ தான் அவனுக்கு வந்து இருக்கு. வாலிப பையன் அவன் போய் அநியாயமாக சாக போகிறானே அப்படிங்கிற ஒரு துணியில் அவர் பேசுகிறார். குருத்து பையன் அநியாயமாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அநியாயமாக அப்படி பலியாக போகிறானே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதுக்கடுத்து ஒரு ஆள் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, பட்டு உருமாவுக்கு ஆசைப்பட்டு உசுரை இந்தான்னு கொடு கொடுக்குறானே பாவி அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆள் கத்துறாரு அந்த கூட்டத்துக்குள்ள. பட்டு உருமாவுக்கு ஆசைப்பட்டு உசுரை இந்தான்னு கொடுக்குற, உயிர் அப்படிங்கிறது உசுர் அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? உசிர் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு, உயிர் அப்படிங்கிறது. ஓகே, இப்போ உசுருன்னு சொன்னால் தான் அங்கே அந்த அது அந்த கதைக்கான ஒரு துணி நல்லாயிருக்கும். பட்டு உருமாவுக்கு ஆசைப்பட்டு உசுரை இந்தான்னு கொடுக்குறானே பாவி அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்கிறார். ரெண்டு பவுனு தங்கம் கண்ணில் உறுத்தும்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்கிறார். ரெண்டு பவுனு தங்கம் கண்ணில் உறுத்தும்ல, அப்போ நம்மளுக்கே ஒரு ஆசை வரும் இல்லையா, இந்த இப்போ எப்படியாவது இந்த தங்கத்தை வாங்கிறோம்டா அப்படின்ட்டு. அப்போ அந்த அந்த மட்டும் இல்லாமல் சிலவங்க தங்கத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. அந்த போர் அந்த களத்தில் நாம் வீரன் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீர விளையாட்டாக நினைக்கிறவங்களும் உண்டு. ரெண்டு பவுன் தங்கம், ஆனால் பேசக்கூடியவங்க அப்படி தான் பேசுவாங்க, ரெண்டு பவுன் தங்கம் இல்லை கண்ணில் உறுத்தும்ல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மேலே சொல்லியிருக்காங்க இல்லையா, உசுருக்கு ஆசைப்பட்டு என்னது பட்டு உருமாவுக்கு ஆசைப்பட்டு உசுரை இந்தான்னு கொடுக்க போகிறான்னு பேசியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பலதரப்பட்ட குரல் அங்கே வரும். இருந்தாலும் அந்த காலை அடக்கிறது மட்டும் அவனுடைய ஒரு நோக்கமாக இருந்தது அப்படிங்கிறது. ஆளுக்கு ஒரு அபிப்பிராயம் கூட்டம் பரிமாறிக்கொண்டது, ஆளுக்கு ஒரு அபிப்பிராயமாக கூட்டம் பரிமாறிக்கொண்டது. அந்த கருத்துக்கள் இதெல்லாம் வந்து மக்களுடைய கருத்துக்கள், சரிங்களா? இதெல்லாம் ஒரு தலைப்பாக கொடுக்கலாம் நீங்கள். அந்த மக்கள் என்னென்ன பேசிக்கொண்டார்கள், அந்த ஆடுகளத்தை பற்றி, காளையை பற்றியும் பிச்சையை பற்றியும் என்னென்ன பேசிக்கொண்டார்கள், மக்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத இதெல்லாம் கொடுத்துடலாம், சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் கிட்டி வாசலில் காரி ராஜாங்கமாக நின்றது. கிட்டி வாசலில் ராஜாங்கம் அப்படி பார்த்தோம்னா அப்படியே ராஜா மாதிரி வந்து நிற்குது. ராஜா வந்து எப்படி நிற்பார்? அப்படி கம்பீரமாக நிற்பார். அப்படி இப்படி அப்படி இப்படி திரும்பி பார்த்தாருன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த கூட்டமாக சிதறி ஓடும், அல்லது கூட்டம்லாம் அப்படியே பணிந்து நிற்கும். அது மாதிரி ராஜா மாதிரி காரி ராஜாங்கமாக நின்றது. அதன் புடைத்த பளிரிடும் கருந்திமிழ் கருத்த திமிழ், சரிங்களா, நெஞ்சுயர மர மரக்கட்டை அடைப்புக்கு மேலாக எடுப்பாக துருத்தி கொண்டு வாடிவாசலில் வந்து நின்றது. அந்த திமிழ் மட்டும் இருக்கு இல்லையா, அந்த திமிழ்னு சொன்னேன் இல்லையா, எங்கே காமிச்சு அப்படின்னா ஒரு போன வீடியோவில் அந்த படம் பார்த்தீங்க இல்லையா, அந்த திமிழுன்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து எப்படி இருக்குன்னா அந்த வேலு உயர அடை வேலியெல்லாம் போட்டு அடைச்சிருக்காங்க இல்லையா, அந்த அடைப்பை தாண்டி அது புடைப்பா நீங்கள் அப்படி தெரியுதான். ஸோ அந்த அளவுக்கு திமிழை வச்சு தான் அந்த காளை எப்படி அந்த ஜல்லிக்கட்டை விளையாடும் அப்படிங்கிறத தீர்மானிப்பாங்க. வீரர்களும் மற்ற அந்த அந்த வீர விளையாட்டில் தேர்ந்தவங்களும் எதை வச்சு இது பண்ணுவாங்கன்னா அந்த மாலை அந்த மா காளை மாட்டோட திமிழ் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு முறுக்கேறிய அந்த திமிழ் அப்படி உயர்ந்து நிற்குதான். ராஜாளி மாதிரி வந்து நிற்குது பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ராஜாளி மாதிரி வந்து நிற்க, ராஜாளிங்கிற ஒரு இந்த கழுகு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ராஜாளி மாதிரி வந்து நிற்குது பாரு. பருந்து பார்வை அப்படி அழகாக பார்க்குதான். அப்படியே ஒரு உருன்னு பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு மிரட்டல் பார்வையில் ஒரு மிரட்டல் மிரட்டிக்கிட்டு அப்படியே அந்த மூச்சு கனல் அப்படியே எறிகிட்டு இருக்கு, அப்படியே தூசியெல்லாம் பறக்குது. அப்படியே அந்த மாதிரி ஒரு ராஜாங்கமாக வந்து நிற்குது. இதையா கிழக்குத்தியன் பிடிக்க போகிறான் வந்து நின்னவனே பார்த்துட்டு இந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதையா கிழக்குத்தியன் பிடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஏளனமாக இங்கே பேசுகிறாங்க. யார? இந்த பிச்சியை பேசுகிறாங்க. கிழக்குத்தியாங்கிறது இங்கே பிச்சியும் மருதனும் அப்படிங்கிற மாதிரி. இதையா கிழக்குத்தியான் பிடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி ஒரு ஏளனமாக பேசுகிறாங்க. நின்ற காரி வாடிவாசலில் தன் மீது கை போடும்படி சவால் விட்ட மாதிரி இருந்தது. பாடுறா தொட்டு பாடுறா என்னைய அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்ட மாதிரி அப்படி நிற்குதான். எது? இந்த காளை மாடு. நின்ற காரி வாடிவாசலில் தன் மீது கை போடும்படி சவால் விட்ட மாதிரி இருந்தது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, தொட்டு பாடுறா உன்னுடைய தைரியம் வந்து தொடுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு துணியில அந்த மாடு நிற்குதான், அந்த காளை மாடு நிற்குதான். அதன் மூச்சு தரையில் பட்ட இடங்களில் மண் சிதறி பறந்தது. அந்த மூச்சு அப்படி திரும்பும்போது கீழே குமிஞ்சு அப்படி மூச்சை விடும்போது என்ன அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் சிதறி பறந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக நிற்குது. ஒரு தரம் செருக்கடித்தது, மறுபடியும் தரையை முகர்ந்து கொண்டிருந்தது. ஒரு தடவை செரு மாலை காளை மாடு பெரும் இல்லையா அப்படின்னு ஒரு செருமு செருமும் இல்லையா, நம்மளே ஒரு கோவத்தில் இருக்கும்போது சிறுமம் இல்லையா, அந்த மாதிரி செரும்பு தான். அப்படியே தரையில் இருக்கிற மண்ணெல்லாம் சிதறி ஓடியது. அங்கங்கே மறுபடியும் தரையை முகர்ந்து கொண்டு அப்படியே. அப்பன் ஆசைக்கு மட்டுமின்றி உசுருக்கே உலை வைத்த காரி. சரிங்களா, ஏற்கனவே பிச்சியோட அப்பா இந்த மாடுபிடி களத்தில் அவர் இறந்திருக்கார். இதே காளை மாட்டில் இதே காளை மாடு குத்தி இறந்திருக்கார். அதை சொல்கிறாங்க. அப்பன் உசுருக்கு மட்டுமின்றி அப்பன் ஆசைக்கு மட்டுமின்றி உசுருக்கே உலை வைத்த காரி. உலை வைத்த காரினே உசுரை கொண்டு வந்து உசுரை எடுத்துருச்சான். அதன் கொம்பில் இன்னும் அப்பன் ரத்தம் வடிந்து கொண்டிருப்பது போன்ற பிரம்மை ஏற்பட பிச்சிக்கு நேரெதிரில் வந்து நின்றபோது அந்த நிகழ் அந்த கிழக்கத்திய வாலிபனான பிச்சி அதன் கொம்புக்கு நேராகவும் மருதன் அதன் வால் பக்கமாகவும் அசையாமல் நின்றார்கள். இப்போ இந்த மாடை பார்த்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, பிச்சி அவனுக்கு வந்து தன்னுடைய அப்பா ஞாபகம் வந்துருச்சு. தன்னுடைய அப்பா இந்த மாடு குத்தி இறந்த அந்த தடம், அந்த ரத்தமோட இன்னும் காயலை, அந்த அளவுக்கு அவனோட நினைவுகள் வந்திருக்கு. அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படியே நிற்கிறேன். மருதன் வந்து வால் பக்கமாக நிற்கிறாரு, பிச்சி அப்படிங்கிறவர் கொம்புக்கு நேராக நிற்கிறார், அந்த மாட்டுக்கு நேராக எதிர்க்க எதிரில் நிற்கிறார். நேர எதிரில் நின்ற போது அந்த நிகழ் கிழக்கத்திய வாலிபனான பிச்சி அவன் கொம்புக்கு நேராகவும் மருதன் அதன் வால் பக்கமாகவும் அசையாமல் நின்றார்கள். பிச்சியின் முகத்தையே சமிக்கைக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தான் மருதன். இப்போ காளைக்கு மேலாக பார்த்து பிச்சி மருதனுக்கு சமிக்கை செய்ததுதான் தாமதம். இப்போ என்னாச்சு அப்படின்னா, திடீர்னு ஒரு ஒரு இந்த குறிப்பு அறிதல் அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியம். இங்கே திடீர்னு போயிட்டு அந்த காளை மாட்டை பிடிச்சிடக்கூடாது. அந்த காளை மாட்டோட திசை திருப்பணும். திசை திருப்புறதுக்கு என்ன அப்படின்னா, அங்கிட்டு மருதன் வால் பக்கமாக இருந்துக்கிட்டு ருன்னு என்ன செய்யணும், கடந்து கத்தணும், அல்லது ஏதோ ஒரு ஏய் அப்படின்னு ஏதாவது கத்தணும். ஏதாவது செஞ்சு அந்த காளை மாட்டோட திசையை திருப்பணும். அப்போ அந்த காளை மாடு என்ன ஆகும், டக்குன்னு அந்த பக்கம் யா எந்த பக்கம் ச சத்தம் வருதோ அந்த பக்கம் பார்க்கும் இல்லையா? அந்த பார்த்துட்டு சட்டுன்னு திரும்பி ஆனால் அந்த ஆடுகளத்தில் நிற்கக்கூடிய காளை மாடு எப்படி பார்த்தோம்னா அப்படி கண்ணை உருட்டி தான் பார்க்கணும், திரும்பவே திரும்பாது. சில விவரமான காளைகள் என்ன செய்யும் அப்படின்னா, லைட்டாக கண்ணை மட்டும் தான் உருட்டி பார்க்குமே ஒழிய தலையை திருப்பாது. தலையை திருப்புனுச்சுன்னா டக்குன்னு இங்கிட்டு ஒரு ஒரு வீரன் வந்து என்ன செஞ்சிருவாரு, அப்படியே கொம்புலையோ திமில்லையோ வந்து விழுந்து மாடை பிடிச்சிருவாரு. அப்போ அதுக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு என்ன பண்ணும், கண்ணை உருட்டுமா. கண்ணை உருட்டி கொண்டாங்க அப்படி எப்படியாவது ஒரு பாய்ச்சை காட்டணும் இல்லையா? அப்படி இருந்தான்னு பாய்ச்சை காட்டும்போது டக்குன்னு பாய்ச்சி போகும், அப்போ தவிரலாம். அப்போ அதுக்காக என்ன செய்யறாருன்னா, மருதன் வந்து வால் பக்கமானு ஏதோ சுட்டுருன்னு கடந்து கத்துறாரு. கத்துனது தான் தெரியும், கத்துனது தான் தாமதம். கத்துன உடனே அதை திரும்பி பார்த்த அந்த காலையில் டக்குன்னு அப்படியே திமில்ல விழுந்துட்டார். யாரு? பிச்சு விழுந்துட்டார். சரிங்களா? சமிக்கை அப்படிங்கிறது அங்கே ஒரு குறியீடு, ஒரு சிக்னல் அப்படின்னு சொல்ல முடியா, இந்த சிக்னல் சொல்ல முடியா, ஆ குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை காட்டுறாரு. கண்ணை காட்டி கத்துறாரு. கத்துறதான் தாமதம். உடனே அந்த மா மாட்டு மேலே, அந்த காளை மாட்டு மேலே அந்த திமிலை பிடித்தான் காரி பிச்சி.
மருதன் குரல் வாடிவாசல் முணுமுணுப்பை கிழித்து கொண்டு எழுந்தது. அப்படியே ஒரே டுர்ருன்னு ஒரே ஏ அப்படின்னு கத்துறான் பார்த்தியா. கூவிக்கொண்டே முன் வந்த காளையின் வாலை ஜாடையாக தொட்டுவிட்டு வட்ட விளிம்போரமாக பின்னில் சரிங்களா பின்னரித்தான் மருதன். சரிங்களா? அப்போ அந்த க காளை மாட்டை அப்படியே டுருன்னு பிடிச்சிட்டு டக்குன்னு பிடிச்சி விட்டுறது. அது உடனே இப்படி திரும்பி பார்க்கும் இல்லையா, அந்த நேரத்தில் பிடிக்கணும். அது இது வந்து மாடு பிடிக்கிறதுக்கான ஒரு ஒரு சாதுரியமான ஒரு விளையாட்டு அப்படிங்கிறோம். வட்ட விளிம்புறமாக பின்னரித்தான். மருதன் கைப்படவும் காளை அவன் மீது பாய சடக்கென திரும்பியது. அது பிச்சியை விட்டு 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 ஒரு சிறு கோண அளவுக்கு திரும்பிட்டு இருக்கும். இப்போ என்னாச்சு அப்படின்னா டக்குன்னு இங்கிட்டு சிலுப்பை காட்டணும், டக்குன்னு பிச்சி பக்கம் திரும்பி பிச்சி பிச்சியை பிச்சிக்கு நேர் எதிராக நின்ற காளை இப்போ என்னாச்சு, மருதனுக்கு மருதனுக்கு மருதன் நிற்கிற திசையை நோக்கி கொஞ்சமாக ஒரு முக்கோண வடிவில் ஒரு கோண வடிவில் ஒரு சிறுகோண வடிவில் என்னன்னா இப்போ அங்கிட்டு திரும்பி நிற்கிற மாதிரி இருக்கான். இப்போ பிச்சிக்கு நேர் எதிராக அந்த காளை நிற்கல, அது நிற்குது. ஸோ இது வந்து அவனுக்கு ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பம். சில்வண்டு மாதிரி அட்டத்திலிருந்து பாய்ந்து அதன் திமிழில் இடது கையை போட்டு நெஞ்சோடு இறுக்கி அணைத்து கழுத்தோடு தன் உடலை ஒட்டி கொண்டு அதன் வல கொம்பில் கை போட்டான் பிச்சி. இப்போ என்னாச்சு, இப்போ வந்து என்னாச்சுன்னா அந்த நின்ற திசையில் ஒரு சிக்னல் வந்ததுக்கப்புறம் என்னாச்சு, மாடு அப்படி திரும்பி நிற்குது. திரும்பி நின்னதுக்கப்புறம் என்னாச்சு, சில்வண்டு மாதிரி அட்டத்திலிருந்து பாய்ந்து அப்படியே சரட்டுன்னு பாய்ஞ்சு திமிழ் இருக்கு இல்லையா, திமிழில் இடது கை இடது இடது கையை திமிழில் போட்டார். திமிழில் இடது கையை போட்டு என்னாச்சு, இடது கையை திமிழில் போட்டு நெஞ்சோடு இறுக்கி அணைத்து கழுத்தோடு தன் உடலையும் ஒட்டி கொண்டான். அப்படியே இறுக்க பிடிச்சிடணும். இறுக்க பிடிச்சிட்டு என்னாச்சு அப்படின்னா ஏற்கனவே சொரசொரப்புக்கெல்லாம் கை மணலில் அணைச்சாச்சு இல்லையா, அதனால் வழுக்காது, அந்த பிடி அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நெஞ்சோடு இறுக்கி அணைத்து கழுத்தோடு தன் உடலை ஒட்டி கொண்டு அதன் வல கொம்பில் கை போட்டான் பிச்சி. அப்படியே கொம்புல ஒரு கையையும் திமிழில் ஒரு கையையும் போட்டு அப்படியே இறுக்கி அப்படியே உடம்பு உடம்போட உடம்பு அப்படியே மாட்டோட உடம்பும் இவனுடைய உடம்பும் அப்படியே ஒட்டி இருக்கிற மாதிரி இறுக்கி பிடிச்சிக்கிட்டான், விடவே இல்லை. எதிர்பாராத இந்த பாய்ச்சல் காளைக்கு எடுத்த எடுப்பில் பிந்திவிட்ட பாதகமாக போய்விட்டது. பிந்திவிட்ட பாதகமாக போயிடுச்சு. இப்போ இதை வந்து இந்த காளை மாடு எதிர்பார்க்கல சரிங்களா. சில மாடு என்ன செய்யும் அப்படின்னா அப்படியே ஒரு தவு தவும், இந்த பிடியெல்லாம் எங்கே போகும் தெரியாது, டக்குன்னு ஆள் வேறு திசையாக போய் விழுந்துருவானுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக தவும். அந்த மாதிரி ஆனாலும் அதனுடைய சுபாவமான மிருக குணம் மறுகணத்தில் சமாளிப்பை கொடுத்தது.
விடலை, பிச்சியும் விடலை, அந்த மாடும் அவனுக்கு விட்ட வேண்டல. அதுக்கும் என்ன செய்தான், திமிருது. அப்படியே அப்படியே தவும் போது காலு கையெல்லாம் அப்படியே அந்த திடல் அப்படியே தாவுதான். அப்படியே தாவி இப்போ கால் தரையில் படாத அளவுக்கு மேலே தவுதான். கொம்பை அழைத்து பிச்சியை பின்னால் குத்த பார்த்தது. காளையின் தலை கீழ் நோக்கி அழுத்தப்படவே காளை உந்தியை மாற்றி ஒரு எகிறு எகிரி நான்கு கால்களையும் உயரே தூக்கி தவ்வியது. இப்போ என்னாச்சு அப்படின்னா, எகிறு ஏ ஒரு எகிறு எகிறது அப்படியே மேலே அப்படி தவ்வி அப்படி பறக்கிறது, சரிங்களா? அந்த மாதிரி காளை உந்தியை மாற்றி, உந்தியை அப்படின்னா உந்தினா வயிறு, காளை உந்தியை மாற்றி உடனே இப்படி அப்படி இப்படி சிலுப்பும், ஒரு மாதிரி பயங்கரமாக சிலுப்பும் இல்லையா? அதாவது என்ன அப்படின்னா அந்த பிடியை எப்படியாவது தளர்த்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த காளை மாடு அப்படி இப்படி ஒரே சிலிப்பாக சிலிப்புது. சிலிப்பு என்னாது அப்படியே அந்த உந்தியை மாற்றி எகிரி எகிரி நான்கு கால்களையும் உயரே தூக்கி தாவி தப்பியது. பிச்சியும் அதோடு உயரே போனான். போகிறேன் அந்த காளை மாட்டோடவே போகிறேன், ஆனால் அந்த பிச்சி தன்னுடைய பிடியை விடவே இல்லை. அந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு ஆக்ரோஷம், அவனுக்கு ஒரு அப்படியே பிடியை விடாத அளவுக்கு ஒரு இறுக்கமாக பிடித்து கொண்டான் அப்படிங்கிற. இதை பார்த்து இதை பார்த்த மக்கள் என்ன செய்வாங்க, ஒரு விமர்சனம் கொடுப்பாங்க இல்லையா? இந்த மா அப்படியே பேசாமல் பார்த்துட்டு இருக்க முடியாது. அது திருவிழா வந்து ஒரு களை கட்டாது. ஒருத்தன் விசில் அடிப்பேன், ஒருத்தன் ஆகா போச்சுடா அப்படின்னு காளை மாடு போச்சுடா, காளை மாடு அடி பிடி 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 போச்சுடா, செத்தாண்டா, மீன் மா மாடு பிடிக்கிற வீரன்டா, பிச்சி சரியான வீரன்டா, வீரன் சூரன்டா, இந்த மாதிரி சில சில விமர்சனங்கள் வரும் இல்லையா? இந்த மாதிரி விமர்சனங்கள் இங்கே சொல்கிறாங்க பாருங்களேன். என்ன விமர்சனம் பண்ணால், அட விரால் மாதிரி துள்ளுதுடா அப்படின்னு சொல்லி, யார் அந்த மாடு வந்து விரால் மீன் மாதிரி, விரால் மீன் எப்படி திரும்பினா அப்படியே வழுக்கும், பிடியிலே ப பிடி பிடிக்கவே முடியாது, போய் பிடிச்சோம்னா டக்குன்னு வழுக்கிட்டு ஓடிடும். அந்த மாதிரி விரால் மாதிரி துள்ளுதுடா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் சொல்கிறார். அதுக்கப்புறம் குதிரை கணக்காக எ எனது எரிய பார்க்குது பாரு, குதிரை பா கணக்காக எரிய பார்க்குது ஒரு ஆள், குதிரை கணக்காக எரிய பார்க்குது பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்கிறார். இந்த மாதிரி செத்தாண்டா பைய ஊட்டி திருகி விழுந்தது, செத்தாயா செத்தாண்டா பைய ஊட்டி திருகி விழுந்து, ஊட்டி திருகி, ஊட்டினா கழுத்து, அந்த கழுத்து திருகி விழுந்து ஒருத்தன் சாக போகிறான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் சொல்கிறாங்க. தூக்கி போட்டு பட்டை எரிச்சிட போகுது போ, உன்னைக்கு தூக்கி போட்டு மிதிக்க போதில் அந்த காலவனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பல சொல்கிறாங்க. மருதன் கத்தினான், பிடியை உற்றாத பிச்சி அப்படின்னு சொல்லி, பிடியை உற்றாத பிச்சி அப்படின்னு சொல்லி ஒருத்தன் அங்கேருந்து கத்துனேன் மருதன் அப்படின்னு கத்துறாரு. ஆனால் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, தூக்கி போட்டு பட்டை உரிக்க போகுதுடா அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறேன், செத்தாண்டா பையன் ஊட்டி திருகி விழுந்து அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சுற்றுறேன். அதுக்கப்புறம் குதிரை கணக்காக எகிரி பாயுது பாரு அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அட்டா விரால் மாதிரி துள்ளுது பாருவே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பல விமர்சனங்கள் இந்த ஜல்லிக்கட்டு காளையை பற்றி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க இந்த பாருங்கள், அந்த சங்க இலக்கிய போட்டோ பாருங்க, ஏறு தழுவுதல், அந்த பாரு அந்த திமிழ் அப்படியே பிடிச்சிட்டு ஒருத்தன் என்ன செய்கிறாரு, காலை அடக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஆமாம். இப்போ இது போட்டோவுக்காக அலங்காரமாக கொடுத்துருக்காங்க. இந்த மணி இதெல்லாம் இருக்காது காளமாட்டில், சரிங்களா? அந்த மாதிரி அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, ஆள் உயரத்துக்கு மேலே எழும்பிய காளை அந்தரத்தில் முதுகு குவிந்து தலை உள்ளடக்கி கால்களை தரையில் அடித்து கொண்டு கீழே இறங்கியது. அந்த அளவுக்கு ஆள் உயரத்துக்கு மேலே ஒரு ஆள் மட்டத்துக்கு தவுதான் அந்த காளை. யாரை? பிச்சியை தோளில் சுமந்துக்கிட்டே அந்த அளவுக்கு தவுதான். அப்போது எவ்வளோ ஒரு வீரதீரமிக்க காளை, கட்டுக்கடங்காத காளை அப்படிங்கிறது இதுதான். ஆள் உயரத்துக்கு மேலே எழும்பிய காளை அந்தரத்தில் முதுகு குவிந்து தலை உள்ளடக்கி கால்களை தரையில் அடித்து கொண்டு கீழே இறங்கியது. பிச்சியும் பிடி விடாமல் கூடவே இறங்கி கால்களையும் தரையில் பதிந்து நிலைக்க துளாவினான் அப்படிங்கிறது. அவனுக்கும் பிடியை விட முடியாது, அதாவது பிடி நழுவிருமோன்ட்டு அவனுக்கு ஒரு பயம் இருந்தாலும் அந்த பிடியை அவன் கொஞ்சம் கூட தளர்க்கலை, தளர விடாமல் அப்படியே இறுக பிடித்து கொண்டான். இறுக பிடித்து கொண்டு எப்படியாவது துளாவுறேன், அப்படியே காலில் கால் தரையில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும், இல்லாட்டா கிடைக்காது இல்லையா? அதுக்காக அந்த சமதளத்துக்காக என்ன செய்யறான்னா தரையில் பதிந்து நிலைக்க தரையில் பதிந்து நிலைக்க துளாவினான். எப்படியாவது காலை தரையில் வச்சிட்டோம்னா நினச்சிடலாமே அப்படின்ட்டு. ஆனால் இருந்தாலும் அந்த மாடு அப்படியே தவ்வி அதை அப்படியே முரட்டுத்தனமாக தாவுது. இவனு அதே மாதிரி அந்த ஆள் உயரத்துக்கு இவனும் போகிறான், அப்படியே தவ்விக்கிட்டு தவ்விக்கிட்டு போனாலும் அந்த பிடியை விடலை. சிறந்த வீரனுக்கு அழகு இதுதான், அந்த பிடியை விடக்கூடாது அப்படிங்கிற. ஏன்னா அந்த பிடியை விட்டோம்னா காளை வென்றது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருவாங்க. அதனால் அந்த பிடியை விடாமல் என்ன செய்கிறாரு, ஆனால் அவனுக்கு நிலைத்த முன்பே மறுபடியும் காலை எழும்பி தவ்வி விட்டது. அதுக்கப்புறமும் தவிருச்சு, சரிங்களா? அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, பிடியை விட்டுறாத விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தில் இருந்த பதறி ஆர்ப்பரித்த கத்தல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ என்னாச்சுன்னா, மாடு கிட்டத்தட்ட அடங்கி போச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பிடியை விட்டுறாத பிடியை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தில் இருந்து ஒரே ஒரு என்கரேஜ்மெண்ட், அந்த வார்த்தை அது இல்லையா, ஒரு ஆறுதல் வார்த்தை, ஒரு ஊக்குவிக்கக்கூடிய வார்த்தைகள் அங்கே வருது. வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு தவுக்கு நின்றுட்டான்டா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் வர சொல்கிறார். ஒரு தவுக்கு நின்றுட்டானா. இப்போ ஒரு தவு தவி முடிஞ்சிருச்சு. அந்த ஒரு தவுல அந்த பிச்சியும் அந்த பிடியை விடலை. அந்த பிடியிலேருந்து இது தளர்த்துக்க முடியல. இப்போ ஒரு தவுக்கு பய நிலச்சி நின்றுட்டேன், அந்த அளவுக்கு விட்டுறல அப்படின்னு. இல்லாட்டா ஒரு தவுல என்ன ஆச்சு, சில வீரர்கள் தவுனா டக்குன்னு மாடு ஒரு பக்கம் நிற்கும், அந்த பிடிச்சக்கூடிய வீரர்களுக்கிடையே அவர் ஒரு பக்கம் போய் சிதறி கிடப்பார் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தவு ஒரு தவுக்கு நின்றுட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது தவுல உருட்டிரும்பார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு விமர்சனம் வருது. கண்டிப்பாக ஒரு தவுக்கு தான் நின்றுருக்கேன், இன்னொரு தவுல கண்டிப்பாக உருட்டி விட்டுரும், இந்த பயலை உருட்டி விட்டுரும், கீழே தள்ளி விட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இரண்டாவது தவுல உருட்டிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்கிறாரு. கிழக்கத்தியான் கை அந்தா சளைக்குதுடா அப்படின்னு சொல்லி எவ்வளோ மைனூட்டாக பார்க்குறாங்க பாருங்கள். அந்த வீர விளையாட்டை அப்படியே இமை கொட்டாமல் அப்படியே இமைக்காமல் அப்படியே அசையாமல் நின்று பார்க்குறாங்கிறது தெரியுது இல்லையா? பாரு, கிழக்குத்தியான் கை அந்தா சளைக்குதுடா. கை ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு என்ன ஆகும், நம்மளுக்கு ஒரு சோர்வு ஏற்படும் இல்லையா? அப்போ அந்த சோர்வு ஏற்படுறத ஒரு கூட்டத்தில் ஒரு ஆள் பார்க்குறாரு. கிழக்குத்தியான் கை அந்தா சளைக்குதுடா, சளைக்குதுன்னா சளைப்படையுது அப்படின்னு அர்த்தம். இந்த தளர்வு பிடியிலேருந்து கொஞ்சம் தளர்வுக்கு வருது அப்படிங்கிற. ஓ, ரெண்டு தாவுக்குன்ட்டான்டா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அடுத்து ஆ வெரி குட், அடுத்து ரெண்டு தாவுக்கு ரெண்டு தவுக்கு நின்றுட்டான்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, இங்கே ஒரு பாடல் இருக்குது, அந்த பாடல் பின்னாடி சொல்கிறேன். கலித்தொகையில் ஒரு பாடல், அதை கொடுத்துருக்கலாம். சரி, இதுவரையும் என்ன அப்படின்னா அந்த பிடிமாடுங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டு தவுக்கு நின்றுச்சு. சரிங்களா? ரெண்டு தவுக்கு இந்த பிச்சி தன்னுடைய பிடியை விடலை. அப்போ ஓரளவுக்கு என்ன ஆச்சுன்னா கூட்டத்திலேருந்து ஒருவேளை இந்த காளை தோற்க போது பிச்சி ஜெயிச்சிருவாண்டா அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்புக்கு வந்துட்டாங்க மக்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் என்னென்னு பார்ப்போம். Thank you very much. Doubt இருந்தால் கேளுங்க.